வணக்கம் நேயர்களே! வாக்கி டாக்கி நிகழ்ச்சிக்கு உங்களோட அன்போடு வரவேற்கிறோம். அ இன்னைக்கு நம்ம வாக்கி டாக்கி நிகழ்ச்சியில பத்திரிகையாளர் செந்தில் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
அ அது வாக்கி டாக்கின்ன உடனே ஒரு புத்துணர்ச்சி தருது. உங்களுக்கு எப்படி சார்?
ஆமா, ஒரு அதாவது பரபரப்பாவே பேசிக்கிட்டு இருந்தோம்னா, நீங்க பாத்தீங்கன்னா இங்க ஜ- பெரிய திடீர்னு போஸ்ட் அடிச்சு தன்னைத்தானே ஒட்டிக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமா, ஆமா. ம். ஆமா, ஆமா.
திடீர்னு முதல் ஆமா, முதல்வர்னு ஒரு போஸ்ட் திடீர்னு பிஜேபியில வருங்கால முதல்வரேன்னு, congress ல வருங்கால துணை முதல்வரேன்னு போஸ்டர் ஒட்டுறாங்க.
திருநெல்வேலிய தான சொல்றீங்க? ம். ம். துணை முதல்வரே. ஆமா.
ஆமா,
அதுல கூட congress கட்சிக்கு பாருங்களேன், கொஞ்சம் கூட சொரணை இல்லாம துணை முதலமைச்சர்ன்னு போடுறாய்ங்க.
<laughs> இல்ல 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 பயம் அவங்களுக்கு. ஏன்னா முதல்வர்னு சொல்லி சிக்கலாயிரும்ல, அதனால அந்த தைரியம் பிஜேபிக்கு இருக்கு பாருங்க.
ஓ! பயம். ஆ. ஓஹோ! சரி, சரி.
வருங்கால முதல்வர்னு சொல்ற அளவுக்கு தைரியம்.
ஆமாமா, ஆமா. அத பாராட்டுறீங்க நீங்க.
ஆமாமா, நீங்க தைரியம் பிஜேபிங்க தைரியமா பண்ணுங்க.
ஆஹ.
எடப்பாடியை வச்சுக்கிட்டே சொல்லுவாங்க.
ஆஹ. ஆஹ.
வருங்கால முதல்வரேன்னு சொன்னா கூட எடப்பாடியால ஒண்ணும் சொல்ல முடியாது. என்ன பண்ணுவீங்க?
ம்ஹ்ம். ஆமா, மத்தியில ஆட்சி இருக்கு. ஏதாவது பண்ணி விட்டாருன்னா?
<laughs> அதனால சிக்கல்.
ம். ம், ம்.
பட் அதே சமயத்துல பாருங்க, congress உக்கு இந்த கூட்டணி தர்மத்தை க- கிடைக்காது என்ன பண்றாங்க, துணை முதல்வரேன்னு சொல்றாங்க.
ம். ம். ஆமாமா. துணை முதல்வர்ன்ட்டாய்ங்க.
ஏன்னா இங்க வந்து ஆமா, ஆட்சியில் பங்குன்னு கேட்காம கேக்குறாங்க.
ம். ஆமா.
பட் அதுல வந்துதான் இப்ப நீங்க விசாரணை ஓடிட்டு இருக்க, யார் போஸ்ட் அடிச்சு ஓட்டுனது, என்ன சிக்கல் அப்படிங்கிற ஒரு சிக்கல் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம். ம். ஆமா. ஆனா இங்க வந்து திருநெல்வேலி அவருடைய கோட்டையா இருக்கக்கூடிய திருநெல்வேலியில வந்து பரவலா ஒட்டியிருக்காங்களே. இது வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களே ஏதாவது சொல்லியிருப்பாரா? இல்ல தொண்டர்கள் கொஞ்சம் உற்சாகத்துல ஏதோ ஆர்வ கோளாறுல.
இது ஒரு ஆர்வ கோளாறு. ஆர்வ கோளாறுல இப்ப ஆர்வம் தானே, புதுசு அப்படித்தானே ஆர்வ கோளாறு.
ஆர்வ கோளாறா? ஓஹோ! ம்ஹ்ம்.
ஆமா, நீங்க அங்க ஒருத்தர் போய் பாபா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாருங்க. அவரு போய் ஃபுல்லா சார்ஜ் ஏத்திட்டு வந்திருக்காரு.
ம்ஹ்ம்.
பா தெரியுங்களா உங்களுக்கு?
ஓ!
ஃபுல் சார்ஜ் எல்லாம் பாபா குகையில உட்காந்து மணிக்கணக்கா எல்லாத்தையும் தியானம் பண்ணிட்டு பழசெல்லாம் ஆஹ் பழசெல்லாம் டெலீட் பண்ணிட்டு,
ஆ. ஏ யார சொல்றீங்க? அண்ணாமலை அவர்களையா? அதுவும் பாபா முத்திரை.
ஆமா அதான் சொல்றேன், பழசெல்லாம் டெலீட் பண்ணிட்டாரு.
ஆஹா.
பழசெல்லாம் டெலீட் பண்ணிட்டு புதுசா ரெஃப்ரெஷ் ஆகி அப்படி ஃபுல்லா வந்து இறங்கி அடி நவுத்த போறாராம்.
ஆஹா. ம்ஹ்ம். ரஜினி இப்படிதான் பண்ணாய்ங்க. இரண்டாயிரத்து இருபது டிசம்பர் வரைக்கும் அவர ஹைப்ப ஏத்திவுட்டு, அடுத்து அவர் தான் முதலமைச்சரு.
<laughs>
பதினஞ்சு சதவீத ஓட்டு, தொண்ணூறு லட்சம் வாக்கு. அவருக்கு அப்படியே பாக்கெட்ல வச்சிருக்காரு. பின்னாடி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரங்கராஜ் பாண்டே போன்றவர்கள், இன்னும் வலதுசாரி ஆதரவாளர்கள்லாம் அப்படியே பயங்கரமா அவர வந்து ஏத்திவிட்டாங்க.
<laughs> ஏன் நைனா, ஏன் ரவி ரவீந்திரன் துரைசாமியில ஆரம்பிச்சு எல்லாமேங்க.
ஆ ரவீந்திரன் துரைசாமி எப்பவுமே என்ன சொல்லுவாரு? பலம் நிரூபிக்காத விஜய் அவர்கள் நான்கு சதவீதம் கூட தாண்ட மாட்டார் அப்படின்றாரு.
ம். ஆமா.
ஆனா எந்த பலமுமே நிரூபிக்காத விஜய் ரஜினிகாந்த் மட்டும் எப்படி வந்து ஆட்சிக்கு வந்துருவாருங்கிற அளவுக்கு வந்து ஒரு பில்டப் பண்ணாருன்னு தான் நமக்கு தெரியல. ஆனா எப்பவும் ஆனா அவருடைய கருத்து ஓரளவு களத்துக்கு எதார்த்தமா இருக்கும்.
ஆ.
ஆனா அந்த கருத்து மட்டும் இப்படி ஆக்கிட்டாரு.
இல்ல பாயிண்ட் பாயிண்ட் இல்ல இல்ல பாயிண்ட் அதாவது என்ன சொல்லுவாரு, கடந்த காலங்கள்ல ரசிகர்கள் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை வச்சு பேசிட்டு இருப்பாரு.
ம். ம், ம், ம்.
முடிஞ்சிருச்சு. சரி விடுங்க, விஜய்க்கு பெரிய தடை போட்டாங்க போல இருக்கு, பாத்தீங்களா?
ஓஹோ! ஆமா. இவரு நம்ம யாரோ ஒரு இஸ்லாமிய அறிஞர் ஒருத்தராமே.
யாரு அந்த யார் அந்த இஸ்லாமிய அறிஞர்?
ஆமா. அவர் ஏதோ ஆல் இந்தியா முஸ்லீம் ஜமாத்துன்னு ஏதோ ஒரு கட்சி இது ஜமாத் வச்சிருக்காரு போல. அந்த ஜமாத்தினுடைய தலைவர்ன்னு அறியப்படுறாரு.
யார் அதிமுக காரரா?
அவரு பார்த்தோம்னா
அதிமுக அதிமுகவா திமுகவா bjp யா?
ம்.
யார் அவரு?
ம்ஹ்ம். இல்ல அவரு வந்து கொஞ்சம் சங்கிங்கிற மாரி தான் எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா கடந்த காலத்திலேயே அவர் வந்து இப்ப இந்த வக்ஃபு திருத்த மசோதாவுக்கே ஆதரவு தெரிவிச்சிருக்காருன்னா பாத்துக்கங்களேன்.
அப்படியா?
எல்லா இஸ்லாமிய இயக்கங்களும் எதிர்க்குது.
டெல்லி இல்ல டெல்லில இருந்து தமிழ்நாட்டுக்கு தேடி வந்து விஜய் வம்பிழுத்துட்டு இருக்காரு அவரு.
ம். ம்.
அப்ப அப்படி ஒரு தேவையே இல்லைங்க. நீங்க எவ்வளவு விஷயங்கள்லாம் நடக்குது, போய் விஜயை போய் தொல்லை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பாவம் அவரு.
ஆமா.
என்ன மொத முறையா வந்து ஒரு கஞ்சி குடிச்சிட்டு போனது ஒரு பாவமா?
ம், ம். ஆமா. <chuckles> ம்.
ஆஹ் இதெல்லாம் என்னதான் பண்ணுவாரு?
ம், ம்.
ஏன் நம்மளால பாத்தீங்களா ரங்கசாமி ஒரு வேலை பண்ணியிருக்காரு.
ம். ம்ஹ்ம்.
யாரு? பாண்டிச்சேரி ரங்கசாமி.
ஆமா.
நீங்க வந்து குட் ஃப்ரைடேக்கு வாழ்த்து சொல்லியிருக்காருங்க.
ஓ!
நீங்க வழக்கமா பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸுக்கு சொல்லுவாங்க.
ம்.
நீங்க குட் ஃப்ரைடேக்கு வாழ்த்து சொல்ல நீங்க ஒரு தலைவரை பாத்திருக்கீங்களா? நீங்க
புனித வெள்ளிக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவாங்களா? எல்லா கட்சி தலைவர்களும்?
அதுதான் சொல்றேன், வாழ்த்து சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு ஜோசப் விஜயோடைய லைன்ல போற மாதிரி எனக்கு தெரியுது.
ஆஹ. ஓ! அதான் ஆதவ் அர்ஜுனாவும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தன்னுடைய அந்த பாஸ்கெட் பால் நிகழ்ச்சிக்கும் கூப்பிட்டு வச்சு ரொம்ப கௌரவிச்சாரு ரங்கசாமிய.
நீங்க ஏன் ஆஹ் அவ்வளவுதான்.
இப்போ இந்த வாட்டியும் வந்து நீங்க bjpக்கெல்லாம் போகாதீங்க. உங்கள ஆட்சி செய்ய விட மாட்டாய்ங்க, ஒண்ணும் பண்ண விட மாட்டாய்ங்க. வாங்க நம்ம தளபதி இருக்காரு.
<laughs>
நீங்க வந்து ஒரு பாதிக்கு மேல எடுத்துக்கங்க சீட்டு. ஒரு முப்பது சீட்ல நாம ஒரு பத்து சீட் நிப்போம். நீங்க ஒரு இருபது சீட் நில்லுங்க. எங்களுக்கு வந்து அமைச்சரவையில மட்டும் இடம் குடுங்க போதும் அப்படின்ற மாரி ஒரு உடன்பாடுக்கு வந்துருவாங்கன்றீங்களா? இல்ல அங்கேயும் வந்து தளபதி தலைமையில தான் கூட்டணியா?
நிறைய ஆமா நீங்க இல்ல இல்ல அங்க கேண்டிடேட் வேணும்ல, சிஎம் கேண்டிடேட் வேணும்ல. அந்த சிஎம் கேண்டிடேட் ரங்கசாமி தான் இருப்பாரு.
ம்.
உங்கள்ட்ட சொல்லுவாங்கல்ல, அவர் தான் இல்ல அவரு தான் மாப்பிள்ளை.
அ கேண்டிடேட் இருப்பாங்களா? எம் எல் ஏ வ சீட்டு நிக்கிறதுக்கு?
ஆனா அவர் போட்டிருக்க சட்டை வந்து என்னதுங்கிற மாதிரி அந்த கதையா நீங்க இப்ப ரங்கசாமி ஏன்னா இப்ப எல்லாமே அதை விமர்சனம் பண்றாங்க.
ஆ சட்ட என்ன ஆ. ம், ம்.
என்னங்க திடீர்னு நம்ம முதல்வர் வந்து புனித வெள்ளிக்கு வந்து வாழ்த்து சொல்றாரு.
ம்ஹ்ம்.
அப்பப்போ அப்பதான் இன்னொரு நண்பர் சொல்றாரு, தலைவா ஜோசப்போட டைய போடுறாரு தலைவா, அதோட வெளிப்பாடு இது.
ம். ஓஹோ!
ஆரம்ப அடுத்த வருஷம் சொன்னீங்கன்னா நீங்க ஒரு வருத்தப்படுவீங்கல்ல, இப்ப ஆரம்பிச்சாதான் தலைவா எங்களுக்கு கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறாரு.
ம், ம். ம், ம், ம்.
ஆனா பாருங்க, அரசியல் நேரத்துக்கு நேரம் மாறுது பாத்தீங்களா உங்களுக்கு?
ம், ம். ம். ஓ!
என்ன கோர்ட்டு விசேஷம் எதுவும் இருக்கா நீங்க?
இல்ல இப்போ
கோர்ட்டு கோர்ட்ல என்ன நீங்க முக்கியமா எது இருக்க தகவல் இன்னைக்கு?
ஆமா. நீங்க இந்த வக்ஃபு சட்டத்துக்கு வந்து ஒரு ஒரு ஸ்டே ஒண்ணு குடுத்திருக்கு இல்லையா? பார்த்தீங்களா நீங்க?
கடிவாளம் போட்டிருக்கு.
ஆமா.
இந்த மாரி நீங்க மாற்று மத உறுப்பினர்கள்லாம் வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஷரத்துக்கெல்லாம் வந்து நீங்க திருத்தத்தின் அடிப்படையில நீங்க எதுவுமே இப்போதைக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டே குடுத்திருக்கே.
ஏதோ ஸ்டாண்ட் பை ஒரு வாரம் ஒரு வாரத்துல விளக்கம் கேட்டிருக்கு.
ஆமா.
என்னென்ன அடிப்படையில நீங்க வந்து இதை கொண்டாந்துருக்கிறீங்க, ஆதாரத்தை கொடுங்க, அதற்கான தரவுகளை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கு மத்திய அரசு.
ம். ம். ஆமா. ஆனா அரசு அழக வழக்கறிஞர் எவ்வளவு முட்டு குடுக்க முடியுமோ முட்டு குடுத்தாரு. நாங்க வந்து ஜேபிசி ஜாயிண்ட் பார்லிமென்ட் கமிஷன்க்கு அனுப்பிச்சு விட்டு, நாங்க வந்து எல்லாருடைய ஆலோசனையும் கேட்டோம். எதிர்க்கட்சியோட ஆலோசனைலாம் கேட்டு தான் நாங்க வந்து கொண்டு வந்திருக்கோம். நாங்கலாம் தான் தோன்றித்தனமா கொண்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஆனா அ எந்த எதிர்க்கட்சிகளுடைய பேச்ச கேட்டாய்ங்க?
நீங்க இதை சொல்றதெல்லாம் பேச்சு கிடையாது.
ஆ ராசாலாம் வந்து வெளிய குமுறுனாரு. ஏப்பா என்ன வந்து பேசக்கூட விடலப்பா. எம் எம் அப்துல்லாவும் அந்த குழுவுல இருந்தாரு.
இல்ல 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 நீங்க எங்க பேர் புரிஞ்சுங்க. நீங்க இப்படி எல்லாம் கேட்கறதுனால உடனே நடந்துரும்னு நினைக்கிறீங்களா?
ம்.
கண்டிப்பா அதுக்கு ஓகே தான் ஆகும். இந்த பேசுறாங்க.
ம்ஹ்ம்.
ஏன் supreme court அப்படிதாங்க கேட்கும், கேள்வியெல்லாம் பயங்கரமா கேட்கும்.
ம். ஓ!
எண்டு பாருங்க, அதுதான் வேற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அதுலலாம் மாற்று கருத்து கிடையாது. அதனாலதான் bjp.
ஆனா எண்டு வந்து வச்சு செஞ்சுருவாங்கன்றீங்க.
ஆமா ஆமா, நீங்க அதுலதான் நடக்கும். அதனால உண்டு.
ஓ! ஓ!
ஆமா ஆமா ஆமா, நீங்க அதனால இங்கே பாத்தீங்களா பொன்முடிக்கு
ம். ம்.
ம் போட்டு கோர்ட்டு கழட்டி எடுக்குது பாருங்க.
ஆமா. போட்டு தாக்குறாங்க போட்டு.
ஆ
என்ன நீங்க வந்து இந்நேரத்துக்கு வேற ஒருத்தர் பேசியிருந்தாருன்னா ஐம்பது, அறுபது வழக்கு வந்து பதிவாயிருக்கும். ஏதாவது ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி விட்டுருப்பீங்க. நீங்க என்ன ஒண்ணுமே போடாம வ வழக்கும் போடாம நடவடிக்கை கூட எடுக்காம வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டிஜிபியே இப்ப இன்னைக்கு நாலே முக்கால் மணிக்கு நீங்க வந்து விளக்கம் குடுத்துட்டு தான் நீங்க போகணும் அப்படின்னு இருக்காராம் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள்.
உங்களை நிறைய கம் நம்ம நிறைய கம்ப்ளைண்ட் போயிருக்கு. அது எஃப்ஐஆர் போட்டாகணும்ல.
ம்.
நீங்க ஒரு பதில் சொல்லிதானே போலீஸ்.
ஆ. ம்.
ஏன் அதாவது மனம் புண்படுற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்காருன்னு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்க எஃப்ஐஆர் போட்டு மனு ரசீது கொடுத்தாகணும்.
ஆமா. ம்.
இது வந்து இயல்பு.
ம்.
மனு மனு ரசீது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல போலீஸ்.
ம், ம்.
ஒரு சங்கடம் தான் வச்சுங்களேன்.
ம். சார் பாவம் சார்.
பொன்முடி பாவம் மன்னிப்பு
அவரே எத்தன வழக்கு தான் சார் வந்து ப எதிர்கொண்டு எதிர்கொண்டுட்டு இருப்பாரு. ஏற்கனவே அவருக்கு வந்து சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு.
இல்ல
அதிலேயே வந்து கீழமை நீதிமன்றம் குடுத்து இப்ப மேல்முறையீட்டுக்கு போயிருக்காரு பாவம். அதுல வந்து அவர் போராடிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்து அவருடைய ம மகன் மேலயும் இவர் மேலயும் இடி வழக்கு இருக்கு. அதிலயும் அவர் கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் என்ன ராப்பகலா தூங்க விடாம வந்து இடி வந்து அவருக்கு ரெய்டு பண்ணி அவர பண்ணிட்டாய்ங்க.
இல்ல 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 இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த கேஸை வந்து மன்னிப்பு கேட்டாரு, கரெக்டு தான்.
ம். ம். ம்.
பேசுனதை வந்து நம்ம யாரும் நியாயப்படுத்த முடியாது, இல்லைன்னு சொல்ல.
ம். ம்.
மன்னிப்பு கேட்டாரு, பெரிய மனுஷன், அடுத்த கட்டத்துக்கு போயிட வேண்டியதுதான்.
ம்.
என்னைக்கு ஒருத்தன் தவற உணர்ந்துட்டானா விட்டுற வேண்டியதாங்க, வேற வழி இல்லைங்க.
ஆனா எஸ் வி சேகர் அப்படி விடலையே சார்.
புரியுதுங்களா?
எஸ் வி சேகர் என்னதான் மன்னிப்பு கேட்டாலும், இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் வெளி ப பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மாசம் தண்டனைலாம் குடுத்தாங்க. அவரும் இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு.
இல்ல இல்ல நீங்க அதாவது உடனே மன்னிப்பு கேட்கறதுக்கும் கட்டாயத்துக்காக மன்னிப்பு கேட்கறது இருக்கு.
ம்.
இவர் வழியே இல்லை.
ம்ஹ்ம்.
நீங்க வந்து மன்னிப்பு கேட்டாரு, அதோட நீங்க சொல்லாம கொள்ளாம ஒருத்தர் மன்னிப்பு கேட்டாரு பாருங்க, துரைமுருகன்
ம். ம்ஹ்ம். ஆமாமா.
இல்ல, யாருமே எதிர்பார்க்கல.
ஆமா. வேற வழியே இல்ல. "அய்யய்யோ! அடுத்து நம்மள வச்சு செஞ்சுருவாய்ங்கப்பா."
<laughs>
அவரு அவரு வீடியோ வைரலாவும் ஆகல. நமக்கே அவரு சொல்லி தான் தெரியும்னு வச்சுக்கங்க.
அதுதான் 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 பெரிய ஜோக்கு.
ஆ.
அதாவது என்ன சொன்னாரு, ஏங்க மன்னிப்பு கேட்கிறாருங்கிற மாதிரி ஆகி போச்சு அவர் நிலைமை.
ஆமா. ஆமா. நான் அப்டின்ற மாரி ஆயிப்போச்சு. நாங்களும் என்ன யோசிச்சுட்டு இருக்கோம்.
அவ்வளவுதான்.
இவரு பேசுறாரா? இவரே கொஞ்சம் வயசு முதிர்வு ஆகி இவரு வந்து ஓய்வுலல்லப்பா இருக்காரு. சட்டப்பேரவைக்கு மட்டும் வந்துட்டு போறாருன்னு நம்ம நெனச்சுட்டு இருந்தோம். பொது மேடைகள்லாம் இவர் வந்து பங்கேற்கிறாராங்கிற அளவுக்கு நம்ம யோசிச்சுட்டு இருந்தா, இவரு வாலண்டியரா வந்து எங்க அப்பன் குதிருக்குள்ள இல்ல, குதிருக்குள்ள இல்லன்ட்டு இவரு வந்து விளக்கம் குடுக்க ஆரம்பிச்சுட்டாரு.
<laughs> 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 குளம்
நான் வந்து மாற்றுத்திறனாளிகள வந்து பழைய பேர் சொல்லி அழைச்சுட்டேன்.
சொல்லிட்டேன்.
கலைஞரால் நான் ஆமா.
அப்படி இப்படின்ட்டு பாவம் வருத்தப்பட்டு நல்ல வேளை போய் அப்பல்லோல படுக்காம டக்குன்னு மன்னிப்பு கேட்டாரு.
ஆமாமா. ம்.
என்ன சொல்றீங்க?
ஆமா. <laughs> அ.
இல்லைன்னா வழக்கம் வழக்கமா போய் படுத்துருவாரு பாவம். அவர் முடியாது முடியாதவரு.
ஆமா, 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 ஆமா.
ஆமா.
ம். எப்படி சார் பொன்முடி இஷ்யூ வந்து இப்ப இவங்களும் எடுத்திருக்காங்க.
சரி.
bjp யும் சரி. இத வந்து ப- திமுகவே வந்து நீங்க சொன்ன மாதிரி தீனி போட்டுட்டாங்களா இந்த வலதுசாரிகளுக்கு?
இல்ல இருந்துச்சு. பட் ஏங்க ஒரு விஷயம்தான், மக்கள் சில விஷயங்களை வந்து புறந்தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னா, சரி இவ்வளவுதான், இவ்வளவுக்கு இவ்வளவு தெரிஞ்சது இவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா பெரிய சில சம்பவங்கள் பெருசா பரபரப்பா ஆயிரும்னு நினைப்பாங்க.
ம், ம், ம்.
மக்களே இதை பத்தி கண்டுக்க மாட்டாங்க. போ அவ்வளவுதான் உனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிடும்.
ம், ம். ம், ம்.
இப்ப பாருங்க, நம்ம அப்பாவுக்கும் பையனுக்கும் அவ்வளவு சண்டைன்னு போட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம். ஆமா.
டப்புன்னு ஒரே வார்த்தையை போட்டு மகன் ஒரு வார்த்தை சொன்னார்ல, எங்க குடும்பத்துக்குள்ள நடந்த விஷயம் உங்கள்கிட்ட பேசணுங்கிற அவசியம் இல்லை, நாங்க பாத்துக்கிறோம்னாரு.
ம். ஆமா.
மீடியாலாம் அப்படியே உட்காந்துட்டோம்ல, ஒன்னும் பேசலையே,
ம். இப்ப ஆமா அதுக்கப்புறம் பேசவே இல்லையே. எங்க குடும்ப சண்டப்பா அது.
யாரும் பேசலையே, அவ்வளவுதான்.
அதெல்லாம் நீங்க ஏன்பா பெருசுபடுத்துறீங்க அப்டின்ட்டாரு.
ஆஹ் உங்கள்ட்ட உங்கள்கிட்ட நான் விளக்கம் சொல்லணும்னு அவசியம் இல்லை சார்.
ம், ம், ம்.
அது எங்க எங்க வீட்டுக்குள்ள நடக்கிறது சார், எட்டி பா எட்டி பார்க்காதீங்க சார் அப்படின்னு சொன்னாரு அன்புமணி.
ம்ஹ்ம், ம். ம்.
எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்கல்ல, புரியுதுங்களா?
ஆமா. ஆமா. எந்த வ- எந்த வ- திலகபாமாவுக்கு எதிரா வந்து தூக்கி வீசணும்னு சொன்ன வடிவேல் ராவணனையும், திலகபாமாவையும் ஒரே சீட்ல உட்கார வச்சு அ சமாதானமும் பேசிட்டாரே திரு அன்புமணி.
ஆமா நீங்க அடுத்த ஆமா நீங்க அதுதான் நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும் இல்லைங்க. நீங்க எலெக்ஷனுக்கு ஒரு வருஷம் தான் இருக்கு.
ஆமா.
நீங்க அதோட தாண்டி எவ்வளவு பரபரப்பா பேசிட்டு இருந்த ஆஹ் அந்த சர்ச்சை நாயகனான அவரு நம்ம அக்கா பையனே போய் டக்குன்னு போய் அன்புமணியை பார்த்தார்ல.
ஆமா.
ஆமா, நீங்க பேச அதனால நீங்க இதெல்லாம் ஒரு அதிகாரத்து பிரச்சனையினால வெளியே வந்துச்சுன்னா வேற மாதிரி ஆயிடும்னா அவங்களுக்குள்ள சமாதானம் ஆயிரும் பாஸ்.
ம்.
கிட்டத்தட்ட சமாதானம் ஆயிட்டாங்க, அவ்வளவுதான், ஒண்ணும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம், ம். ம்ஹ்ம்.
நீங்க என் தலைவர் தலைவராக தான் இருப்பாரு, நிறுவனத்துல நிறுவன நிறுவனரா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரிதான், அவ்வளவுதான்.
ம், ம், ம். ம்.
அப்படியே அடுத்த கட்டத்துக்கு
சரி நம்ம ஆரம்பத்தில பேசுன மாதிரி, இப்போ நயினார் நாகேந்திரன் இப்ப அவரு முதலமைச்சர்ன்னு சொல்லி போஸ்டர் விட்டுறாய்ங்க. EPS, தம்பிதுரை ஒரு பக்கம் நாங்க கூட்டணி ஆட்சிலாம் கிடையாது. எங்க EPS தலைமையில தான் நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்டின்றாய்ங்க. கூட்டணிலாம் அ அமைச்சரவைக்குலாம் இடமே கிடையாது அப்டின்ட்டாய்ங்க. இப்ப இடையில குறுக்கா மறுக்கா வந்து ஒரு தலைவர் வந்து ஸ்டேட்மென்ட்லாம் விட்டுட்டு இருக்கிறாரு. அத பார்த்தீங்களா? ஜி கே வாசன் அவர்கள்.
ஏன் அவரு தாங்க முக்கியமான கீ பர்சன்.
அ அ அய்யய்யோ!
என்ன விளையாட்டா பேசுறீங்க?
நான் வந்து தெரியாம குறுக்க மறுக்கன்ட்டேன்.
ஆமா நீங்க ஆஹ் நீங்க இது அதாவது அமித்ஷா
ஐயோ! சாரி. அவர் தான் வந்து இதுல மூளையா செயல்பட்டவரா? இந்த கூட்டணி அமையறதுக்கு? ஆமா. நீங்களே சொன்னீங்களே, டெல்லிக்கு அவரு போகும்போதே வந்து ஒரு ஏஜென்ட்ட பார்க்க தான் போறாரு அப்படின்ற மாரி சொல்லியிருந்தீங்க. அந்த சீக்ரெட் ஏஜென்ட்டே வந்து திரு ஜி கே வாசன் தான் சொல்லி நீங்களே அந்த சீக்ரெட்ட ரிவீல் பண்ணீங்க.
ஆமா, அதாவதுங்க நான் உங்களை செய்ய போறேன்னு நான் டைரக்டா சொல்ல மாட்டார் அமித்ஷா.
ஆமா. ஓ!
உங்க ஃபைல் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கு, நாங்க என்னென்ன பண்ண போறோம் தெரியுமா உங்களுக்குன்னு கேட்க முடியாது.
ம். ஓ!
ஒரு நாகரிகம் கருதி அதுக்கு ஒருத்தர் வச்சிருப்பாங்க.
ம்ஹ்ம்.
நான் இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நாங்க செய்ய போறோம், நீங்க சொல்லிட்டு வாங்க போங்க அப்படின்னு நான் போய், தலைவா நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, உன்னுடைய குடுமி அவங்க கையில என்னென்ன சம்பவம்னு இதெல்லாம் நடக்கும், நன்னா எங்க அரெஸ்ட் பண்ணுவாங்க, திகாரு, திகார்ல போய் என்ன ஆகும், என்ன ஏது, ரெண்டு வருஷம் ஆயிரும், அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு தான் நீங்க வெளியே வருவீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி முடிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா புஷ்ஷுன்னு ஆகி அடுத்த நிமிஷம் இன்னொரு காரை கார்ல ஏறி டக்குன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம். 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 ஆமா. ம். ஆமா. ம். ஆமா. ம். ம். ம், ம். ம்.
இதுதான் சூழ்நிலை. அதனால இந்த விஷயங்களுக்கெல்லாம் யாரு நீங்க வாசன் தான் பக்காவா இருக்காரு.
ம்ஹ்ம்.
நீங்க யாருக்கு என்னென்ன சிக்கல், யார் யாருக்கு எதிர்காலம் எல்லாமே அவர் கையில தாங்க இருக்கு.
ஓ! ம்ஹ்ம். ஓ! ஓ!
நீங்க அந்த சொல்ற
அப்போ நீங்க எனக்கு ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ராஜ்யசபால மட்டும் ஒரு எம்பிய குடுத்துருங்க. ஒரு பேரளவுக்கு பதவி. என்னால நின்டுலாம் ஜெயிக்க முடியாது. எ என்ன வந்து மக்கள் புறக்கணிச்சுட்டாங்க. அப்படின்ற அளவுக்கு அவரே வந்துட்டாரா?
ஆமா ஆமா நீங்க அவர் இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் என்னது பவர் பவர் பாலிடிக்ஸ் இது பேர் தான்.
ம். ம்.
என்ன பவர் பாலிடிக்ஸ் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ம், ம்.
மூளைக்கு வேலை.
சரி. எப்ப சார் வந்து அவரு bjpல இணைய போறாரு ஜி.கே. வாசன்?
ஏன் அங்க போனாதாங்க சிக்கல்.
ம்.
நீங்க வெளியே நண்பரா நண்ப நண்பராகவே இருந்துட்டீங்கன்னா வேற மாதிரி.
ஓ! அங்க போனா தான் சிக்கல். ம். ஓ!
நீங்க இங்க உள்ள பூந்துட்டீங்க, வீட்டுக்குள்ள பூந்துட்டீங்கன்னா கெஸ்டா இருக்க வரைக்கும் மரியாதை, வீட்டுல சம்பந்தம் பண்ணிட்டீங்கன்னா மரியாதை கிடையாது.
ஆ. ஓ! ம்ஹ்ம். ம், ம், ம்.
நண்பரா வர்றப்பத்தான் காப்பி எல்லாம் உண்டு.
ம்ஹ்ம்.
நீங்க சம்பந்தம் பண்ணி உள்ள மாட்டிக்கிட்டீங்கன்னா நான் என்ன சாப்பிட்றேனோ அதான் உனக்கு.
ம். ம், ம். ம்.
அதனால அந்த சூட்சம் அவருக்கு தெரியாதா?
அப்ப இதே கெஸ்ட்டா தானே சார் O P S இருக்காரு. அப்ப கெஸ்ட்டாவே இருப்பாரா? இல்ல அவரும் வீட்டுக்குள்ள புகுந்துருவாரா?
இல்ல இல்ல, அவர் bjp சூழ்நிலை வேற, அதிமுக சூழ்நிலை வேறங்க.
ஓ!
என்ன அதிமுகவை வந்து கொஞ்சம் போட்டு பார்த்துட்டாரு தர்ம யுத்தங்கிற பேர்ல.
ம். ஆமா.
அதனால கொஞ்சம் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்னு சொல்லுவாங்கல்ல, அது பண்ணிவிட்டாரு.
ஆஹ. ம்.
அதோட விளைவு இன்னைக்கு வந்து பக் வேற மாதிரி இப்ப என்னது பின் விளைவுகள்னு சொல்லுவாங்கல்ல, பின் விளைவுகள்ல பாதிக்கப்பட்டு அப்படி பாவம் நொடிச்சு கிடக்கிறாரு ஆள்.
ம். ம், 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 ம்.
ஆமா,
நிச்சயமா சார். அ பல்வேறு பரபரப்பான அ நி நிகழ்ச்சிகள்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் பரபரப்பே இல்லாம ஜஸ்ட் அப்படியே ஒரு அ நல்ல சர்க்காஸ்டிக்கா வந்து பேசி எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கிட்டீங்க.
யதார்த்தமா பேசியிருப்பான்.
நன்றி சார்.
எடுத்து கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.